வணக்கம். இன்று பிறந்த நாள், திருமண நாள் காணும் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். சில இடங்கள்ல நம்மை தேவையில்லை, உனக்கு என் வாழ்வில் இடமில்லை என்று மற்றவர்கள் சொல்லும்போது அந்த நேரத்தில் நாம் மிகுந்த கவலையாய் உணர்ந்தாலும் எது நடந்ததோ அது நன்றாகவே நடந்தது என்பது போல் அந்த நிகழ்ச்சிக்கு பிறகு நம் வாழ்க்கையை நாம் நேர்மறையாக எடுத்துச் சென்றால் அந்த நிகழ்ச்சியே நம்மை வளர்ச்சி பாதைக்கு அழைத்து செல்லும் என்பதே இக்கதையின் மைய கருத்தாகும். வாங்க கதையை பார்க்கலாம். தஞ்சைமலை என்ற அழகான கிராமத்தில் சிவனேசன் தனது மனைவி மலர், மகள் மாதங்கி, மகன் சுப்பிரமணியம் ஆகியோரோடு மகிழ்ச்சியாக வாழ்ந்தார். தலைமுறை தலைமுறையாய் அதே ஊரில் விவசாயம் செய்து வாழும் குடும்பத்தினர் அவர்கள். அதே ஊரில் மாதங்கியின் மாமா சின்னக்கண்ணு, அவர் மனைவி தேனு விவசாயம் செய்து வாழ்ந்தார்கள். அவர்களுக்கு பிரபாகர் என்ற மகனும் சுமதி என்ற மகளும் இருந்தார்கள். விவசாயம் மிக கடுமையான வேலை, அது உனக்கு தேவையில்லை, நன்றாக படி என்று பெரிய பள்ளியில் உள்ள ஹாஸ்டலில் சிறு வயது முதலே பிரபாகரனை சேர்த்து நன்றாக படிக்க வைத்தனர் அவனுடைய பெற்றோர்களான சின்னக்கண்ணுவும் தேனுவும். பிரபாகர் நன்றாக படித்து ஐடி கம்பெனியில் நல்ல வேலையில் சேர்ந்து விட்டான். தேனுவுக்கு மிகுந்த சந்தோஷம். அவனுக்கு மிகவும் படித்த வசதியான நல்ல வேலையில் உள்ள பெண்ணை தான் திருமணம் செய்ய வேண்டும் என்று தேனு நினைத்தாள். மலர் தன் அண்ணன் சின்னக்கண்ணுவின் மகனான பிரபாகருக்கு தன்னுடைய மகள் மாதங்கியை திருமணம் செய்து கொடுக்க நினைத்தாள். தன் கணவரான சிவனேசனிடம், இன்று நான் அண்ணன் வீட்டுக்கு போய் நம் மகள் திருமணம் பற்றி அண்ணன் அண்ணியிடம் பேசிவிட்டு வருகிறேன் என்றாள். சரி, நீ இப்பயே போய்விட்டு வா, நான் சமையலை பார்த்துக்கிறேன் என்றார் சிவனேசன். மலர் தன் அண்ணன் அண்ணியிடம், மாதங்கி நம்ம பிரபாகருக்கு கொடுத்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன், நீங்க என்ன நினைக்கிறீங்க என்று மகிழ்ச்சியுடன் கேட்டார். தேனுவுக்கு உடனே கோபம் வந்துவிட்டது. நானே உங்க அண்ணங்கிட்ட இங்க இருக்க தோப்பு துறவெல்லாம் வித்துட்டு பட்டணத்துக்கு போய் வீடெல்லாம் வாங்கி பிரபாகருக்கு படித்த பொண்ணா கல்யாணம் பண்ணி வச்சு வயசான காலத்துல அக்கடான்னு கிடக்கலாம்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். இந்த இருக்க இடத்தையெல்லாம் விற்க சொல்லிட்டு இருந்தேன். நீ என்னன்னா கிராமத்து பொண்ணான மாதங்கியை என் பையன் தலையில கட்டலாம்னு நினைக்கிற. இந்த வேலையே வேண்டாம். உங்க அண்ணனை பாத்தியா, பேசினியா, சாப்பிட்டியான்னு போய்கிட்டே இருக்கணும் என்று சொன்ன அண்ணியின் குரலில் மலருக்கு அழுகை வந்துவிட்டது. மலர் தன் கணவர் மாமியாரிடம் நடந்தவைகளை கூறி அழுதாள். அதற்கு மலரின் மாமியார், விடு, யாருக்கு குடுப்பினை இருக்கோ அவங்களுக்கு தான் நம்ம மாதங்கியை கைப்பிடிக்கும் பாக்கியம் இருக்கும். அவளுக்கு இப்படிப்பட்ட மருமக கிடைக்கக்கூடாதுன்னு விதி இருந்தா என்னத்தை செய்யறது என்று மனதுக்குள் அழுதாலும் வெளியில் எல்லோருக்கும் தைரியம் சொன்னாள். தேனு சொன்னபடி சொத்தையெல்லாம் வித்துவிட்டு பட்டணத்தில் அழகான வீடு வாங்கி தன் மகனுக்கு நல்ல படித்த பெண்ணை திருமணம் செய்து வைத்தாள். அதே நேரத்தில் மாதங்கி +2வில் மிகச்சிறந்த மதிப்பெண் எடுத்திருந்தாள். அதை பார்த்த சிவனேசன், நீ பட்டணத்திற்கு போய் இன்ஜினியரிங் படிக்கிறியாமா என்று கேட்டார். அதற்கு மாதங்கி, இல்லப்பா, நான் அக்ரி படிக்க போறேன் என்றாள்.
எனக்கு இந்த வயலும் ஊரும் மிகவும் பிடிக்கும்பா, அதனால அக்ரி தான்ப்பா படிக்க போறேன் என்று சொன்னாள். அதன்படி அக்ரிகல்ச்சர் காலேஜில் சென்று பட்டப்படிப்பை படித்து முடித்தாள். அப்போது அதே ஊரில் அக்ரிகல்ச்சர் படித்த பண்ணையாரின் ஒரே மகன் மகேஷுக்கு பண்ணையார் மிகவும் விரும்பி மாதங்கியை பெண் கேட்டு சிறப்பாக திருமணத்தை நடத்தி வைத்தார். மாதங்கி மகேஷும் தங்கள் நிலத்தில் பல புதுமைகளை செய்து அதிக மகசூல் ஈட்டி பல சாதனைகளை செய்தனர். அவர்களுக்கு அழகான 2 குழந்தைகள் பிறந்தனர். மலரை பார்க்க அவளது அண்ணன் சின்னக்கண்ணு வந்தார். அவர் மலரிடம், என் பையனும் மருமகளும் குழந்தைங்களை கூட்டிட்டு வெளிநாட்டுக்கு போயிட்டாங்கம்மா. நாங்கள் 2 பேரும் அந்த ஃப்ளாட்டில் தனியாக உட்காந்துட்டு என்ன செய்யறதுன்னு தெரியாமல் உட்காந்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னார். இங்கே இருக்க இடத்தையெல்லாம் வேற வித்துட்டோம், இங்கேயும் வர முடியல, என்ன செய்யறதுன்னே புரியலம்மா. ஆனால் நீ தெளிவாக உன் பொண்ணுக்கு உள்ளூர்லேயே கல்யாணம் பண்ணி வச்சிட்ட, நல்ல அழகாக பேரம்பேத்திங்களோட வசதியாக சந்தோஷமாக இருக்கம்மா அப்படின்னு சொன்னார். மாதங்கியை பிரபாகருக்கு கொடுத்திருந்தினாலும் தேனை பற்றி தான் உனக்கு தெரியுமே, சட்டு சட்டுன்னு ஏதாவது பேசி அதனால மாதங்கி மிகவும் கஷ்டப்பட்டிருப்பா. தேனு மாதங்கியை நிராகரிச்சதுனால தான் இன்னைக்கு மாதங்கி வாழ்க்கை இந்த அளவுக்கு சிறப்பாக இருக்கு அப்படின்னு சொன்னாரு. சிவனேசன், அப்படி இல்லை மச்சான், மாதங்கி புத்திசாலியான திறமையான பொண்ணு, அக்ரிகல்ச்சர் படிச்சாதான் எனக்கு பிடிக்கும் சொல்லி அவளோட துறையை அவளே தேர்ந்தெடுத்து படிச்சா. அதே போல அந்த துறையில சாதிச்சும் காட்டியிருக்கா. அப்பா, நிராகரிப்பு எப்போதும் நம்ம வாழ்க்கையில வந்துகிட்டே தான்ப்பா இருக்கும். அதை பார்த்தெல்லாம் நம்ம யோசிச்சு நம் வாழ்க்கை வாழக்கூடாதுப்பா. நம் வழியில நம் வாழ்க்கையை எப்படி முன்னேற்ற பாதையில் எடுத்து செல்லலாம் என்று சிந்திச்சு வாழணும்பா என்று சொல்வாள். யார் நிராகரித்தாலும் நம் கனவுகளும் அதை நோக்கிய சிறந்த சிந்தனைகளும் நம் வாழ்க்கையை உயரத்துக்கு அழைத்து செல்லும் என்பது சிறிதும் சந்தேகமில்லை. இக்கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.